பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. ஈசனேஎன் எம்மானே எந்தை பெருமான் என்பிறவி நாசனே நான் யாதும் ஒன்றல்லா பொல்லா நாயான நீசனேனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே. தேசனே அம்பலவனே செய்வது ஒன்றும் அறியேனே. செய்வது அறியா சிறுநாயேன் செம்பொன்மலர் பாத மலர்காணா பொய்யர் பெரும் பேரத்தனையும் பெறுதற்கு உரியேன் பொய்யிலா மெய்யர் வெறியார் மலர்ப்பாதம் மேவக் கண்டும் கேட்டிருந்தும் பொய்யனேன் நான் உண்டு உடுத்து இங்கு இருப்பதானேன் போரேறே. போரேறேநின் பொன்னகர்வாய் நீ போந்தருளி இருள் நீக்கி வாரேறு இளமென்முலையாளொடு உடன்வந் தருள அருள்பெற்ற சீரேறு அடியார் நின்பாதம் சேரக் கண்டும் கண்கெட்ட ஊரேறாய் இங்கு உழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உலவாதே. உலவாக் காலம் தவமெய்தி உறுப்பும் வெறுத்து இங்கு உனைக் காண்பான் பலமா முனிவர் நனிவாட பாவியேனைப் பணிகொண்டாய் மலமாக் குரம்பை இதுமாய்க்க மாட்டேன் மணியே உனைக் காண்பான் அளவா நிற்கும் அன்பிலேன் என்கொண்டெழுகேன் எம்மானே. மானேர் நோக்கி உமையாள் பங்கா வந்து இங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென்தில்லைக் கோனே உன் தன் திருக்குறிப்பு கூடுவார் நின் கழல் கூட ஊனார் புழுக்கூடு இது காத்து இங்கு இருப்பதானேன் உடையானே. உடையானே நின்றனை உள்கி உள்ளம் உருகும் பெருங்காதல் உடையார் உடையாய் நின் பாதம் சேரக் கண்டு இங்கு ஊர்நாயின் கடையானேன் நெஞ்சு உருகாதேன் கல்லா மனத்தேன் கசியாதேன் முடையார் புழுக்கூடு இது காத்து இங்கு இருப்பதாக முடித்தாயே.
முடித்த வாறும் என்றனக்கே தக்கதேமுன் அடியாரைப் பிடித்த வாறும் சோராமல் சோரனேன் இங்கொரு தீவாய்த் துடித்த வாறும் துகில் இறையே சோர்ந்த வாறும் முகங்குருவேர் பொடித்த வாறும் இவையுணர்ந்து கேடு என் தனக்கே சூழ்ந்தேனே. தேனைப் பாலைக் கன்னலின் தெளிவை ஒளியைத் தெளிந்தார்தம் ஊனை உருக்கும் உடையானை உம்பரானை வம்பனேன் நான்நின் னடியேன் நீஎன்னை ஆண்டாய் என்றால் அடியேற்குத் தானும் சிரித்தே அருளலாம் தன்மையாம் என் தன்மையே தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லா நாயான புன்மையேனை ஆண்டு ஐயா புறமே போக விடுவாயோ என்னை நோக்குவார் யாரே. என்நான் செய்கேன் எம்பெருமான் பொன்னே திகழும் திருமேனி எந்தாய் எங்குப் புகுவேனே. புகுவேன் எனதே நின் பாதம் போற்றும் அடியார் உள்நின்று நகுவேன் பண்டு தோள்நீக்கி நாணம் இல்லா நாயினேன் நெகும் அன்பு இல்லா இல்லை நினைக்காண நீ ஆண்டருள அடியேனும் தகுவனே என் தன்மையே எந்தாய் அந்தோ தரியேனே. நெகும் அன்பு இல்லை நினைக்காண நீ ஆண்டருள அடியேனும் தகுவனே என் தன்மையே எந்தாய் அந்தோ தரியேனே. திருச்சிற்றம்பலம்.